வணக்கம். SSC GD cut off தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் இந்த எக்ஸாமில் நடந்திருக்கு. அதில் மிக முக்கியமாக இந்த 4 காரணங்கள் எடுத்துக்கலாம். பணியிடங்கள் இந்த வருஷம் கம்மியாக இருக்குது. நெகட்டிவ் மார்க் 0.25 மார்க்காக கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்து கொஸ்டினோட லெவல் முக்கால்வாசி ஷிஃப்டில் இந்த வருஷம் ஈஸியான கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ரீஜனல் லாங்குவேஜ்னு ஒன்று ஆட் பண்ணாங்க. அதனால தமிழில் நிறைய பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. இந்த 4 மாற்றங்களால் கண்டிப்பாக இந்த வருஷம் கட் ஆஃப் இன்க்ரீஸ் தான் ஆகும். அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுங்கிறது நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த வீடியோவை பொறுமையாக ஃபுல்லாக பாருங்கள். எஸ்எஸ்சி ஜிடியில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கட் ஆஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி சில அடிப்படை விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. மொத்தமாக இதில் 47 லட்சம் அப்ளிகேஷன் வந்தது. அதில் 32 லட்சம் பேர் தான் எக்ஸாமே எழுத வந்தாங்க. இதில் அவங்க எல்லாத்துக்குமே ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் ரா ஸ்கோர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களை நார்மலைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்த ரா ஸ்கோர்லேருந்து ஒரு ஃபார்முலாவை அப்ளை பண்ணி உங்களுடைய ஷிஃப்டோட டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்து நீங்கள் எடுத்த ரா ஸ்கோர்லேருந்து மார்க்கு கூடும் இல்லை கம்மியாகும். இந்த நார்மலைஸ் பண்ண பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கல் குவாலிஃபைங் கட் ஆஃப்னு சொல்லி ஒரு மார்க்கை நிர்ணயிப்பாங்க. அந்த கட் ஆஃப்க்கு மேலே யாரெல்லாம் எடுத்துருக்கீங்களோ அவங்க எல்லாத்தையுமே ஃபிசிக்கல் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் இருக்கும். ஃபைனலாக 26,000 பேரை ஆல் ஓவர் இந்தியாவில் செலக்ட் பண்ணுவாங்க. இதுதான் ப்ராசஸ். இது எல்லாத்துக்குமே இந்த நார்மலைஸ் மார்க்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் நிறைய பேர் இந்த ரா ஸ்கோரை மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கிட்டு கட் ஆஃப் எவ்வளோ வரும் எவ்வளோ வரும்னு நிறைய பேர் ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. ஆனால் இந்த ரா ஸ்கோரை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அளவில் போட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி போட்டி தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு கண்டுபிடிக்க உங்களுடைய ஒத்துழைப்பு மிக முக்கியமாக தேவை. நம்மளுடைய யூடியூப் சேனலோட ஹோம் பேஜில் கம்யூனிட்டி அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி கேட்டகரி வைஸாக ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருவேன். இதில் உங்களுடைய மார்க் எந்த ரேஞ்சில் வருதோ அதை நீங்கள் போல் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு இது அன்ரிசர்வ்ட் கேட்டகரியில் இவ்வளோ பேர் போல் பண்ணியிருக்காங்க. இதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 60 to 70 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க் வந்திருக்கு. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணி நீங்கள் இதில் போல் பண்ண சொல்லும்போது கண்டிப்பாக சரியான ஒரு அக்யூரேசியில் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ நீங்களே அனலைஸ் பண்ணிக்கலாம் எவ்வளோ மார்க்கு எவ்வளோ போட்டி இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் எல்லாம் என்ன கேட்பீங்க, கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள் அப்படின்னு. கட் ஆஃபை நம்ம இப்போ ப்ரெடிக்ட் பண்ணுறது அது சரியான இதாக இருக்காது. இப்போ நான் பாட்டுக்கு ஒரு நம்பர் சொன்னாலும் அதை விட கம்மியாக இருக்கிறவங்க ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணுறதை பாதிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா கட் ஆஃபுங்கிறது நீங்கள் தான் தீர்மானிக்கிங்க. எக்ஸாம் எவ்வளோ பேர் எழுதிருக்கீங்களோ உங்களுடைய மார்க்கை வச்சு தான் கட் ஆஃப் தீர்மானிக்கப்படுது. அதனால் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அதுக்கான தளத்தை நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ இதை வச்சு நீங்கள் காம்படிஷனை பார்த்துக்கோங்க, நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இதை எப்போனாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்புக்கு வந்தால் எவ்வளோ போட்டி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இது 1 வீக் கழிச்சு நானும் இதோட அனலைஸ் வீடியோ போடுறேன். ஸோ இதை பார்த்துட்டு நீங்களே அனலைஸ் பண்ணி அடுத்து நான் ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த போலிங்லாம் ஓட் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அடுத்து நம்ம ஃபிசிக்கல் எல்லாமே இதில் சொல்லுவோம். அடுத்து நிறைய பேர் மனசில் இருக்கிற கொஸ்டின், எவ்வளோ மார்க்குன்னு தெரிஞ்சால் தானே நம்ம ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஏன்னா ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணி வேஸ்ட் ஆகிட்டுனா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மைண்ட் செட்லேயே இருக்கக்கூடாது. டிஃபென்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்கல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் நீங்கள் ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளோ மார்க் வரும்னு எனக்கும் தெரியாது. பட் ஃபிசிக்கல் நீங்கள் இப்போவே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஃபிசிக்கல் குவாலிஃபைங் கட் ஆஃபில் வரலனாலும் அடுத்து அடுத்து வரக்கூடிய ஆர்பிஎஃப், அடுத்து பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன், இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் உங்களுக்கு இந்த ஃபிசிக்கல் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணுறது என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. அதனால் இந்த ரா ஸ்கோர் கட் ஆஃப்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு ஃபிசிக்கலோட எக்ஸாம் டேட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு 70 நாளில் வந்துடும். Okay, revised answer key, objection link, அதுக்கப்புறம் குவாலிஃபைங் கட் ஆஃப் மார்க் எல்லாம் வர்றதுக்கு ஒரு 70 நாள் ஆயிரும். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதத்தில் வரும். அதுக்குள்ளே உங்களுடைய ஃபிசிக்கலாக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஃபிசிக்கல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னே தெரில. உங்களுக்காகவே நான் பிகினருக்காக இந்த மாதிரி 8 வீக்ஸ் பிளானர்னு கொடுத்துருக்கேன். ஒரு 2 மாதத்தில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த பிளானரை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக அந்த 5 கிலோமீட்டரை நீங்கள் வெறும் 20 நிமிஷத்தில் கிளியர் பண்ணி முடிக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு இந்த பிளானர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பிடிஎஃபாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை எப்படி பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் வீடியோவோட கடைசியில் சொல்லியிருப்பேன், அதுபடி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒவ்வொரு வீக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். முக்கியமாக நீங்கள் ஒர்க் அவுட் இதில் சொல்கிறத பண்ணுறதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க் அவுட்லாம் முடிஞ்ச பிறகு ஸ்ட்ரெச்சிங் அண்ட் கூல் டவுனுங்கிறது ஒரு ஸ்லோவாக ஜாகோ இல்லை வாக்கிங்கோ பண்ணுறது. இப்போ நான் கொடுத்துருக்க இந்த 8 வீக்ஸ் பிளானருங்கிறது பிகினரில் உள்ளவங்களுக்கு. ஓகே, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்கனாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒருவேளை நல்லா ஓடி எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நான் நல்லா கேப் விட்டுட்டேன், இதுக்கு முன்னாடி ஆர்மிக்கு ப்ரிப்பேர் பண்ணது பல மாதம் பல வருஷம் கழிச்சு இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலும் இந்த இது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்து முக்கியமாக நம்ம ஓட போகிறது 5 கிலோமீட்டர். ஓகே, அப்போ இவ்வளோ தூரம் பண்ணும்போது இனிஷியலாக உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த இன்ஜுரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமாக இந்த கணுக்காலில் உங்களுக்கு ஷின் போன் பெயின் வரும். இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல ஷூவை செலக்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, பட் நம்மளை பாதுகாத்துக்கிட இந்த மாதிரி ஷூவில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா ஃபிசிக்கலுக்கு உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் என்னுடைய அனுபவத்தில் யூஸ் பண்ண ஷூவில் 2 ஷூ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒன்று பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு 800 ரூபாய்க்குள்ள வாங்கணும்னு நினச்சிங்கன்னா செகா பிராண்டில் இந்த இது கொடுத்துருக்கேன். ஸோ இதனுடைய டீட்டெயில் லிங்க் நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. உண்மையிலே இந்த செகா பிராண்டு உங்களுக்கு அவங்க கொடுக்குற பட்ஜெட்டில் இந்த மெஸ் வச்ச டைப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து உங்கள்கிட்ட நல்லாவே பொருளாதார வசதி அப்படி இருக்குன்னா 3500 ரூபாய்க்கு உங்களுக்கு நைக்கிக்கு போய்க்கோங்க. இதுவும் உங்களுக்கு லாங் ரன் ஓடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும், நல்லா அதிகமான விலை உயர்ந்த ஷூ வாங்கினா நம்மளால நல்லா ஓட முடியுமா அப்படின்னு. விவேக் சொல்கிற மாதிரி நான் அவ்வளோ பெரிய ஸ்பேர் பார்ட்ஸில் ஓடாத லாரி இத்தனோண்டி எலுமிச்சை பழத்துலேயே ஓட போகுது அப்படின்னா, ஷூங்கிறது உங்களுடைய இன்ஜூரியை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக தான். மற்றபடி உங்களுடைய கன்சிஸ்டன்சியும் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய பயிற்சி மட்டும்தான் உங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிவிடும். இருந்தாலும் ஃபிசிக்கல் நம்ம அட்டன் பண்ணுற வரை நம்மளுடைய உடம்பை பாதுகாத்த வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இதில் கிட்டத்தட்ட ஒரு 60 நாளுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா மண்டே, இப்படி ஒவ்வொன்றா நான் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே 5 கிலோமீட்டர் ஓடிடக்கூடாது. பிறகு என்ன ஆகும், 5 கிலோமீட்டர் முதல் நாள் ஓடுவீங்க, அடுத்த நாள் ஃபுல்லாக கிரவுண்டுக்கே வர மாட்டீங்க. புல்லட் பண்றி சொல்கிற மாதிரி வெயிட்டெல்லாம் அதிகமாக தூக்கி போட்டு இப்போ உர்றா பார்ப்போம் அப்படின்னு விட்டீங்கன்னா மூக்கு தான் சிதைஞ்சு போகும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் மீடியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் நான் கொடுத்துருக்க மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 3 மினிட்ஸ் வாக்கு, அதுக்கப்புறம் 1 மினிட் ரன்னு, ஒரு ஸ்டெடியான ஃபேஸில் ஓடணும். ஓகே, உங்களால் எவ்வளோ ஒரு மீடியமான ஃபேஸில் ஓட முடியுமோ அதே ஸ்பீடில் 1 மினிட்டை நீங்கள் ரன் பண்ணணும். அதுக்கப்புறம் 3 மினிட்ஸ் வாக்கு, 1 மினிட் ரன்னிங் இப்படின்னு 5 டைம் ரிப்பீட் பண்ணணும். இது முதல் நாள். அடுத்து டியூஸ்டே கிராஸ் ட்ரைனிங்னு ஒன்று கொடுத்துருப்பேன். இந்த கிராஸ் ட்ரைனிங்கிறது நீங்கள் ரன்னிங் ஓடக்கூடாது, சைக்கிளிங் ஆர் ஸ்விம்மிங். மேக்ஸிமம் நீங்கள் சைக்கிளிங்கே போக பாருங்கள். உங்களால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ ஒரே ஸ்பீடில் போக பார்க்கணும். அடுத்து வெனஸ்டே 1.6 கிலோமீட்டர் ரன், அதாவது 1 மைல் ரன்னு. போலீஸ் எல்லாத்துக்குமே ஓடுவாங்கல்ல, அந்த 1.6 கிலோமீட்டர் ரன்னு உங்களால் எவ்வளோ ஸ்பீடில், அதாவது ஒரே ஃபேஸை மெயின்டைன் பண்ணி ஓட முடியுமோ அந்த இதில் ஓடணும். அடுத்து ஹில் ட்ரைனிங். ஹில் ட்ரைனிங்கிறது நீங்கள் ஹில்லில் பண்ணலாம், ஒரு மலை ஏறலாம், அப்படி இல்லாட்டி ஏதாவது படிக்கட்டில் பண்ணலாம். ஏறும்போது உங்களுடைய ஃபுல் பவரை கொடுத்து ஏறுவீங்க. அதுக்கப்புறம் இறங்கும் போது அந்த ரிக்கவரி ஆகிற மாதிரி ஸ்லோ ஜாகிங்லாம் இறங்கணும். ஓகே, இப்படி மேலே ஏறி இறங்கி உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து ஸ்ட்ரென்த்னிங் ஒர்க் அவுட்டு, உங்கள் காஃப் மசில் இந்த மாதிரி காலில் லோவர் பாடியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரென்த்னிங் ஒர்க் அவுட்ஸ் ஏதாவது பண்ணுங்கள். அது யூடியூப்பில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஸ்ட்ரென்த்னிங் ஒர்க் அவுட்ஸ்னு. அடுத்து ஃபைனலாக நம்ம ஈவெண்ட்டுக்கு என்ன நடக்குமோ சாட்டர்டே அன்னைக்கு அந்த ஈவெண்ட்டை அப்படியே நீங்கள் பண்ணணும். 5 கிலோமீட்டர் ரன்னிங். ஓகே, முடிஞ்சவங்க 5 கிலோமீட்டர் ஓடுங்க. இல்லை என்னால் வாக் பண்ணி தான் இன்சியில் போக முடியும்னா 5 கிலோமீட்டர் எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ நேரத்தில் கம்ப்ளீட் பண்ணுவீங்கன்னு கால்குலேட் பண்ணிங்க. சண்டே எப்போவுமே நம்ம ரெஸ்ட் விட்டுறணும். இப்படி நான் ஒவ்வொரு வீக்குக்கும் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி நான் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி 8 வீக்கு நீங்கள் பண்ணீங்க, ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு சேஞ்ச் நான் கொடுத்துருப்பேன். ஓகே, அது பிடிஎஃப்பை பார்த்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது வீக்கில் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு பர்ஃபீஸ்னு கொடுத்துருப்பேன். இது 3 செட்டு 15 ரெப்ஸ் போடணும் அப்படின்னு. பர்ஃபீஸ்னு என்னன்னு தெரியாதவங்க நீங்கள் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கோங்க. பர்ஃபீஸ்னு போட்டாலே ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான இது. உங்களுடைய ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பர்ஃபீஸ் எக்ஸசைஸ் ரொம்ப இம்ப்ரூவாக இருக்கும். ஸோ இந்த 60 டேஸ் பிளானரை நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட்டுனாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் GD அப்படின்னு டைப் பண்ணி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரான 9113086509 இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த பிடிஎஃபை வாட்ஸ்அப்லேயே அனுப்பி வச்சுருவாங்க. இந்த ஜிடின்னு பார்த்த பிறகு நம்பரை டைப் பண்ணி சேவ் பண்ண முடியலனாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பரோட லிங்க்கு நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணாலும் டேரெக்டாக நீங்கள் ஜிடின்னு டைப் பண்ணி அனுப்பிடலாம். ஓகே, இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஒவ்வொரு நாளும் நம்ம இதை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஃபைனலாக அந்த ஈவெண்ட் வரும்போது உங்களால் அந்த 5 கிலோமீட்டருங்கிறத 20 நிமிஷத்தில் அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, அதனால் ஃபிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த SSC GD exam சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். எக்ஸாமுக்கு எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.